omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और कराओ. ஆசைகளையே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் அனுபவம் செய்வீங்கள். वर्तमान विश्व में चारों ओर इच्छाएं बढ़ रही हैं। इच्छाओं के वश आत्माएं परेशान हैं। इसलिए आप बच्चे अपने बेहद की वैराग्य वृत्ति द्वारा उन आत्माओं में भी वैराग्य वृत्ति फैलाओ. தற்கால உலகில் நாலாபுறங்களிலும் ஆசைகள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. ஆசைகளுக்கு வசப்பட்டு ஆத்மாக்கள் கலக்கத்தில் இருக்கிறார்கள். எனவே குழந்தைகளாகிய நீங்கள் தங்களுடைய எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வின் மூலமாக அந்த ஆத்மாக்களுக்குள்ளும் வைராகிய உள்ளுணர்வை பரப்புங்கள். आपके वैराग्य वृत्ति के वायुमंडल के बिना आत्माएं सुखी शांत बन नहीं सकती, परेशानी से छूट नहीं सकती. உங்களது வைராக்கிய உள்ளுணர்வின் வாயுமண்டலத்தின் உறுதுணை இல்லாமல் ஆத்மாக்கள் சுகம் நிறைந்தவராகவும் அமைதி நிறைந்தவராகவும் ஆக முடியாது, கலக்கத்திலிருந்து விடுபட முடியாது. जब आप बच्चों की स्थिति इच्छा मात्रम अविद्या की होगी, तब जय जयकार और हाहाकार होगी. எப்போது குழந்தைகளாகிய உங்களது மனநிலை ஆசைகளே அறியாததாக ஆகிவிடுமோ, அப்போது ஒரு புறம் வெற்றி முழக்கமும் மற்றொரு புறம் கூக்குரலும் கேட்கும். omshanti.